வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சென்னை அமைந்தகரை மார்க்கெட் அடுத்து இருக்கக்கூடிய செனாய் நகரில் இருக்கக்கூடியது பெண்கள் உயர்நிலை பள்ளி. இந்த பள்ளிக்கு எதிரேவே டாஸ்மாக் கடை என்பது இருக்கிறது. இந்த டாஸ்மாக் கடையால் இங்கு மது அருந்திவிட்டு வருபவர்கள் பெண்களை கிண்டல் செய்வதும் கேலி செய்வதும் அரைகுறை ஆடையுடன் இங்கு சுற்றி திரிவதுமாக இருக்கிறார்கள். அதனால் உடனடியாக இந்த டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும் என வலியுறுத்தி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இங்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டோர் திரண்டு இந்த போராட்டத்தில் பங்கேற்பதாக இருந்தது. இந்த நிலையில் காலை 10 மணிக்கு போராட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஆங்கொன்றுமாக இங்கொன்றுமாக இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக தவெக தொண்டர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வரும் வழியிலேயே விரட்டி பிடித்து அவர்களை கைது செய்யக்கூடிய அந்த பணி என்பதை காவல்துறையினர் செய்தனர். இதனால் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் காவல்துறைக்கும் இடையே வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் அது தள்ளுமுள்ளாக மாறி அவர்களை கைது செய்து வேனில் ஏற்றக்கூடிய சூழல் என்பது இருந்தது. இது குறித்து தவெகவினர் ஏற்கனவே ஒரு மாதத்திற்கு முன்பாகவே இந்த போராட்டத்திற்கு நாங்கள் அனுமதி பெற்றுவிட்டோம், இருந்த போதிலும் அனுமதி இல்லை, அனுமதி மறுத்து எங்களை குண்டுக்கட்டாக கைது செய்வது என்பது எந்த வகையில் நியாயம்? மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் கடையை அகற்ற வேண்டும். குறிப்பாக பள்ளி மாணவிகள் அதிக அளவில் செல்லக்கூடிய ஒரு சாலையாக இது இருக்கிறது. அதனால் உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் மக்களுக்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இருந்த போதிலும் காவல்துறை அதற்கு கூட அனுமதி தராமல் தங்களை குண்டுக்கட்டாக கைது செய்வது எந்த வகையில் நியாயம் என்று அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள்.
டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி தவெக சார்பில் போராட்டமானது நடைபெற்று வரும் நிலையில் தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.